அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவலுக்கு பிறகு அட்டகம் என்ற அந்த 8 பாட்டுக்களை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அட்டக பாடல் 3. கண்முதல் பொறியால் மனமுதல் கரணக் கருவினால் பகுதியின் கருவால் எண்முதல் புருடதரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. அதாவது அருட்பெருஞ்சோதியை அருட்பெருஞ்சோதியால் தான் அறிய முடியும். அதை விடுத்து மெய், வாய், கண், மூக்கு, செவி போன்ற அறிவு புலன்களாலோ மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அந்த கரணங்களாலோ மூலப்பிரகிருதியாலோ எண்களை உள்ளுணர்வால் உணர்தல் போன்ற ஆத்ம குணங்களாலோ மேலுலக தெய்வங்களாலோ உருவ தெய்வங்களுக்கெல்லாம் மேலான உரு அருவமான சதாசிவ நிலையாலோ யாவற்றையும் கடந்த பரநாத அறிவாலோ அறிந்து கொள்ள இயலாது என்று உணர்ந்து கொண்ட மகா ஞானிகள் எல்லோரும் தம் அகத்தில் மற்றும் காயத்தில்னா உடம்பில் மற்றும் அவர்களுடைய உடம்பில் விளக்கேற்றி ஓதாது உணர்தலின் மூலம் மட்டுமே அறிய முடிகின்ற அன்பாலும் ஜீவகாருண்யத்தாலும் மட்டுமே ஓங்கி வளர்கின்ற அருட்பெருஞ்சோதியாகிய எனது பேரரசே உண்மை துதிக்கின்றோம் என்று வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை இந்த பாடலில் போற்றி துதிக்கிறார்கள். அடுத்த பாடல். நசைத்த மேனிலை ஈதென உணர்ந்து ஆங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தோ திசைத்தமா மறைகள் உயங்கின மயங்கித் திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேமென நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
அதாவது மனித ஆன்மா இறைநிலையை உணர விரும்பி செய்த ஆன்ம அனுபவங்களில் மிகச்சிறந்ததாக கருதப்படுகின்ற வேதங்கள் பரநாத நிலை வரை சென்றன. அதற்கு மேல் முப்பாலுக்கு அப்பால் இறைவன் இருக்கலாம் என்று உணர்ந்தன. ஆனால் இந்த அருட்பெருஞ்சோதியை அவைகளால் காண முடியவில்லை. அதனால் மயக்கமடைந்து தளர்வுற்று தம்முடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பின. வேதங்களாலேயே முடியாத பரம்பொருளின் விஞ்ஞானத்தை நம்முடைய நாவால் எங்கனம் உரைக்க முடியும் என்று ஞானிகள் எல்லாம் அஞ்சி விலகும் அத்தகைய உயர்ந்த அருளாகிய பெரிய ஜோதியால் ஆன எமது பேரருள் அரசரே, உம்மை நன்றியுடன் துதிக்கின்றோம் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளற்பெருமான் துதிக்கின்றார்கள். அடுத்தது, சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பெற முடிவின் மோல் முடிவோ புத்தமுது அணைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்து ஏத்தும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. அதாவது பார் முதல்னா உலகம், உலகம் பார்னா உலகம், உலகம் முதல் பூதங்கள் மறைந்து சமயக்கலப்பற்ற பிரம்மம் மட்டும் தோன்றும் பிரம்ம பாவனை என்ற மௌன நிலையோர் அல்லது சமயக்கலப்பற்ற சித்தாந்த முடிவு கூறும் 96 தத்துவங்களை ஓர் அரசனைப் போல் தன் ஆளுகைக்கு கொண்டு வரும் அனுபவமோ அல்லது கால எல்லைக்கு உட்படாத நித்திய வெளியில் கடைசி தத்துவமான நாத தத்துவத்துக்கு அப்பால் உணர்வு செல்லும்போது தோன்றும் அழிவில்லாத அனுபவமோ அல்லது யோகாந்தம், கலாந்தம், போதாந்தம் போன்ற பிற அந்தங்களின் முடிவுகளுக்கு மேலான அனுபவமோ அல்லது இந்த அந்தங்களின் சமரசத்திற்கு பிறகு தோன்றும் புதிய தெளிவான அமுதம் போன்ற உயர்நிலை சித்தி அனுபவமோ எதுவாயினும் இறைவன் பொருளின் உண்மையான இரகசிய அறிவியலை அறிய முடியவில்லையே என்று அந்த ஞான நிலை உணர்ந்தவர்களே, அந்த ஞானிகளே, ஞான நிலை உணர்ந்த அந்த ஞானிகளே சொல்லி சொல்லி துதிக்கும், உங்கள் இறைவனை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி சொல்லி துதிக்கும் எமது அருட்பெருஞ்சோதி அரசே, உம்மை போற்றுகிறேன் என்று வள்ளற் பெருமான் இந்த பாடலில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது, ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவதோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பது எற்றோ உணர்ந்தோர் எற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்த வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. அதாவது ஒரே கடவுளா அல்லது பல தெய்வங்கள் தான் உண்மையா, எக்காலத்தும் இருக்கும் இயற்கையே தெய்வமா? மனிதர்களால் உண்டாக்கப்படும் செயற்கை தெய்வமா? கடவுள் பூரண அறிவு பொருளா? கடவுளுக்கு உடல் உண்டா? வெறும் ஆத்ம உணர்வு மட்டுமா? அல்லது அதை கடந்த சிறப்பிலக்கணம் கொண்ட தனித்துறையானதா? பராசக்தியே முழு முதல் தெய்வமா? அல்லது பரசிவமே முழு தெய்வம்தானோ? அல்லது தத் என்று சொல்லப்படும் பிரம்மமோ? யாவும் ஒன்றான ஒருமை யோக நிலையோ? அன்றி பலவாக பிரிந்த பன்மை நிலையா? இறையின் வடிவம் ஒளியால் ஆனதோ அல்லது வெட்ட வெளியாய் ஆனதோ? எப்படித்தான் வரையறுத்து கூறுவது என மெய்யுணர்ந்த ஞானிகளே ஊன் என நின்ற உணர்வுடன் கூறி போற்ற எக்காலத்தும் வளர்ந்து கொண்டே இருக்கும் எனது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எனது அரசரே, உம்மை போற்றுகிறோம் என்று வள்ளற்பெருமான் இந்த பாடலில் இறைவனை போற்றுகின்றார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.